நாம் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா குவான்டிட்டியை பொறுத்து தாங்க நம்ம இது வரைக்கும் ஆஃபர் கொடுத்துட்டு வந்தோம். ஏன் அப்படின்னா ஒரு காம்போ ஆஃபரில் ஒரு செடி இல்லைனாலும் அந்த காம்போ ஆஃபரை கண்டினியூ பண்ண முடியாதுங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த டைமும் ஒரு சூப்பரான ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். இந்த ஆஃபரில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா, நிறைய பேர் இதுக்கு முன்னாடி கொடுத்த காம்போ ஆஃபரில் சார் எனக்கு இந்த பிளான்ட் ஆல்ரெடி இருக்குங்க, வேறு பிளான்ட் மாற்றி தர முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த காம்போ ஆஃபர் சூப்பராக கிடைக்க போகுது. ஏன் அப்படின்னா இந்த காம்போவில் உங்களுக்கு டோட்டலாக 10 செடி கொடுத்துருவாங்க. அந்த 10 செடியில் நீங்கள் எந்த 5 செடி வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வெறும் 350 ருபீஸ் தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், எல்லா செடியுமே வெறும் 70 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. மொதல் செடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செடியாகவே சூப்பராக இருக்கும்.
பேரடைஸ் ரோஸ் தாங்க. நல்லா பெரிய பெரிய
உங்களுக்கு ரெண்டாவது பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா 7 டேஸ் சாண்டால் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கக்கூடியது மட்டும் கிடையாதுங்க, மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப ஃப்ரீயான ரோஸ்ன்னு சொல்லலாம். எல்லா கிளைமேட்டுமே அடாப்ட் பண்ணி சூப்பராக வளரக்கூடியதாங்க. இந்த செடி உங்களுக்கு ரெண்டாவது பிளான்ட்டாக இருக்குது. நீங்கள் சூஸ் பண்ணுறதுனா பெஸ்ட்டாகவே சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பராக வளரக்கூடியதாங்க. உங்களுக்கு மூணாவது பிளான்ட் கலர் சேஞ்சிங் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய கல்கட்டா ரோஸ் தாங்க. இந்த கல்கட்டா ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பூக்கும். அதாவது எல்லோஷாக ஃபுல்லாகவே பூத்து அதுக்கப்புறம் வெயில் படும்போது உங்களுக்கு ஆரஞ்சாக மாறுங்க. ஸோ இது கலர் சேஞ்சிங் ரோஸ்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுலே ரொம்ப ஸ்பீடாக வளரக்கூடிய ஒரு ரோஸ்ன்னு கூட சொல்லலாம். நல்லா க்ரோத்திங் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பீடாக இருக்கும். கொத்து கொத்தாக பூத்துக்கிட்டே இருக்குங்க, நிறைய வச்சுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு அடுத்ததாக ஜடிகா ஆரஞ்சு. இந்த ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஃபுல்லாகவே ஒயிட்டாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் ஆரஞ்சு கலர் அவ்வளோ திக்கு ஆரஞ்சாக இருக்கும். ஸோ நம்ம அப்படியே அட்ராக்ஷன் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். பயங்கர கலர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். செடி வந்து எல்லாமே நல்லா பெரிய பெரிய செடியாகவே இருக்குங்க. உங்களுக்கு வச்சாவே போதும், அவ்வளோ சூப்பராக பூ வைக்கக்கூடியது தான். உங்களுக்கு அடுத்தது மேங்கோ எல்லோ ரோஸ் தாங்க.
இந்த மேங்கோ
எல்லோ ரோஸை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா கொத்து கொத்தாக நிறைய பூக்கக்கூடியதான். கப் டைப்பில் சூப்பராக பூக்குங்க இந்த ரோஸ். இதில் வந்து ப்ரெக்னென்ட்டும் நல்லாவே இருக்கும். இந்த ரோஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வச்சு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய பூத்துக்கிட்டே இருக்குங்க. கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இந்த ரோஸுக்கு வந்து தேவைப்படும். நிறைய அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, மேலே ஒயிட்டாக. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் ஆரஞ்சுன்னு சொல்லக்கூடிய மிரபல் ஆரஞ்சுங்க. இப்போல்லாம் மிரபல் ரோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பயங்கர ரேட்டாக இருக்கும். ஆனால் இந்த ரோஸ் வந்து சூப்பராக சின்ன சின்னதாக தான் பூக்கும். உங்களுக்கு மிரபல்னாவே சின்ன சின்ன ரோஸ் தாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டி தான். உங்களுக்கு இந்த ஆஃபர் வரிசையில் இந்த ரோஸும் நம்ம கூட இப்போ இன்க்ளூட் ஆகிருக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாஜ்மஹால் ரெட் அப்படிங்கிற நம்ம இந்த டச் ரோஸுங்க, அதாவது ஹெச்டி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நல்ல பெரிய பெரிய ரோஸாக. ஸோ அந்த ரோஸ் வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ஆட் ஆகிருக்குங்க. ஸோ இந்த ரோஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் இந்த ஆஃபர் லிஸ்ட்டில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அடுத்ததாக வர்றது அரபிக் பன்னீர் தாங்க. இந்த அரபிக் பன்னீர் நல்லா வாசனையாகவும் நிறைய கொத்து கொத்தாக வைக்கக்கூடியது தான். உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய ஆஃபர்ஸ்லாம் இந்த ரோஸ் நம்ம கொடுத்துட்டே இருப்போம். எல்லார் வீட்டு முன்னாடியும் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக ஒரு சூப்பராக வளர்க்குற ரோஸ் தான். உங்களுக்கு இது எப்போவுமே நம்மக்கிட்ட ஃபேவரேட்டாக எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த ஆஃபரில் நீங்கள் ஆட் பண்ணுறதால ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே பூ மட்டும் தாங்க இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டன் பன்னீர் ரோஸ் தாங்க.
எப்போவுமே ஸ்பெஷல்னு சொல்லலாம். நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பட் இதுலேருந்து என்னென்னா உங்களுக்கு ஃப்ரேக்ரண்ட் வரவே வராது, வாசனை இருக்காது. ஆனால் நிறைய பூத்துக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் இதுவும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இது கட்டிங்ஸ் மூலமாகவே வளர்த்துட்ருக்காங்க. ஓன் ரூட்டட் பிளான்ட்டு தாங்க இது. சூப்பராக இருக்கும். நிறையா பூ பூத்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு லைட் பிங்க் கலரில் தான் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த பட்டன் பன்னீர் ரோஸும். ஸோ இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த ரோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெறும் 350 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். நீங்கள் எம்எஸ்எஸ் அண்ட் ப்ரொஃபஷனல் கொரியர் ரெண்டு கொரியர்லுமே நாங்கள் பிளான் சென்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நிறையா டிஸ்பேச் வீடியோவும் உங்களுக்கு நாங்கள் போட்டிருப்போம். ப்ளஸ் நீங்கள் ப்ரொஃபஷனல் கொரியரில் மட்டும் வாங்கும் போது தயவுசெய்து கோகோ ஃபிட்டோ அல்லது ஃபெர்டிலைசராக உடனே யூஸ் பண்ணாதீங்க. ஒரு 10 to 15 days நீங்கள் பிளான்ட் செடியை வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் செடி நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக வந்துட்ருக்கும். ஏன்னா இங்கே ரெடியூஸ் பண்ணி அனுப்பும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில வேர் கொஞ்சம் அடிபட்டு தான் வருங்க. ஏன்னா இது சாயில் ரெடியூஸ் பண்ணும்போது. ஸோ அதில் வந்து நீங்கள் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது செடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா அடி வாங்கிறதுக்கான ரொம்ப பாசிபிலிட்டி ரொம்ப அதிகம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபரில் நீங்கள் எந்த செடி 5 எடுத்தாலும் உங்களுக்கு 350 ரூபா மட்டும்தான். இதில் வந்து கடைசியாக உங்களுக்கு பலூன் ரோஸும் ஆட் ஆகுதுங்க.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா முடிஞ்சால் ஒரு லைக் போட்டுருங்க.
ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.